கார்த்திக் அரவிந்தனின் கைகள் நடுங்கின. அவனது பளபளக்கும் B M W இன் ஸ்டியரிங் வீலை இறுக்கமாக பிடித்துக்கொண்டு சென்னையின் குழந்தைகள் மருத்துவமனையின் முன் நின்று கொண்டிருந்தான். கடந்த ஐந்து ஆண்டுகளாக அவனது வெற்று வீட்டில் எதிரொலித்த அமைதி இன்று ஒரு சிறிய குழந்தையின் அழுகையால் நிரப்பப்படலாம் என்ற எண்ணம் அவனை பதட்டப்படுத்தியது. சார், நீங்கள் உறுதியாக இருக்கிறீர்களா? டாக்டர் மீனாட்சி அவனை கவலையுடன் பார்த்தாள். இந்த குழந்தை, இது வழக்கமான தத்தெடுப்பு அல்ல. அவளுக்கு ஸ்பினா பீஃபிடா என்ற பிறவி குறைபாடு இருக்கிறது. அவளால் எப்போதும் நடக்க முடியாது. மேலும் மருத்துவர்கள் சொல்றார்கள் மூன்று மாதங்கள். கார்த்திக் மெதுவாக முணுமுணுத்தான். அவளுக்கு வெறும் மூன்று மாதங்கள் மட்டுமே இருக்கிறது. அவனது நண்பர்கள் அவனை பைத்தியம் என்று சொன்னார்கள். ஏன் கார்த்திக்? உனக்கு எல்லாம் இருக்கிறது, பணம், வெற்றி, புகழ். ஏன் இந்த துன்பத்தை தேடி வாங்குகிறாய்? ஆனால் அவங்க அறியாததொரு விஷயம் இருந்தது. கார்த்திக்கின் இதயத்தில் ஒரு வெற்றிடம் இருந்தது. ஒரு வெற்றிடம் வெறும் பணத்தால் நிரப்ப முடியாதது. மருத்துவமனையின் கதவுகள் திறந்தபோது கார்த்திக்கின் வாழ்க்கை என்றென்றைக்குமாக மாறப்போகிறது என்பதை அவன் அறியவில்லை. ஒரு சிறிய வெளிர் நிற பெட்டியில் ஒரு சிறு குழந்தை மிகவும் அமைதியாக படுத்திருந்தாள். அவளது சிறிய மூச்சு வேகமாக இருந்தது. அவளது கண்கள் மூடியிருந்தன. இவள்தான் ஆர்யா, நர்ஸ் மெதுவாக சொன்னாள். மூன்று மாத குழந்தை. அவளது பெற்றோர் அவர்கள் அவளை விட்டுச் சென்று விட்டார்கள். மருத்துவ செலவுகளை தாங்க முடியவில்லையாம். கார்த்திக் அந்த சிறிய முகத்தை பார்த்த கணம் அவனது இதயத்தில் ஏதோ நடந்தது. அது விளக்க முடியாத ஒரு உணர்வு. அவனது கண்கள் நீரால் மங்கலாயின. அவளை என்னால் தூக்க முடியுமா? நர்ஸ் தயங்கினாள். சார், அவள் மிகவும் பலவீனமாக இருக்கிறாள். அவளது நரம்பு மண்டலம். தயவு செய்து. கார்த்திக்கின் குரல் கனித்தது. மெதுவாக, மிகவும் கவனமாக ஆர்யாவை அவன் கைகளில் எடுத்துக்கொண்டான். அந்த கணத்தில் அவளது கண்கள் திறந்தன. பெரிய பழுப்பு நிற கண்கள் அவனை நேராக பார்த்தன. அது ஒரு பார்வை மட்டும் அல்ல, அது ஒரு இணைப்பு, ஒரு அடையாளம், ஒரு வாக்குறுதி. ஆர்யா, அவன் மெதுவாக உச்சரித்தான். நீ என் மகள். டாக்டர் மீனாட்சி அவனை எச்சரித்தாள். கார்த்திக், சார், இது மிகவும் கடினமான பயணமாகும். இருபத்தி நாலு மணி நேர கவனிப்பு, அடிக்கடி மருத்துவமனை விசிட், உணர்ச்சி ரீதியான சவால்கள். நீங்கள் இதற்கு தயாரா? கார்த்திக் ஆர்யாவை தன் நெஞ்சில் அணைத்துக் கொண்டான். டாக்டர், நான் என் வாழ்க்கை முழுவதும் வெற்றிக்காக ஓடிக்கொண்டிருந்தேன். ஆனால் இன்று முதல் நான் அன்புக்காக வாழ்வேன். அன்றிரவு கார்த்திக்கின் ஆடம்பர வீட்டில் ஒரு புதிய சத்தம் கேட்டது. ஆர்யாவின் சிறிய மூச்சு ஒலி. அவன் அவளுக்கு அருகில் படுத்து மணிக்கணக்கில் அவளை பார்த்து கொண்டிருந்தான். ஆர்யா, நீ என்னுடைய அதிசயம். நான் உன்னை ஒருபோதும் விட்டுக் கொடுக்க மாட்டேன்.
விதி சில நேரங்களில் விசித்திரமான வழிகளில் வேலை செய்கிறது. இது போன்ற ஒரு சந்திப்பு மிகவும் சரியானதாக இருக்க முடியுமா என்று நீங்கள் எப்போதாவது அனுபவித்திருக்கிறீர்களா? உங்கள் கருத்துக்களை பகிரவும். கடந்த இரண்டு ஆண்டுகள் கார்த்திக்கின் வாழ்க்கையை முற்றிலும் மாற்றியிருந்தன. அவனது அந்த அலுவலக அறை இப்போது குழந்தைகளின் பொம்மைகளால் நிரம்பியிருந்தது. அவனது மீட்டிங் டேபிளில் ஆர்யாவின் மருந்துகள் மற்றும் மருத்துவ சாதனங்கள் இருந்தன. வெற்றியை மட்டுமே நோக்கமாக கொண்டிருந்த ஒரு மனிதன் இப்போது ஒரு பிள்ளையின் புன்னகையை பார்க்க மட்டும் எல்லாவற்றையும் விட்டுக் கொடுக்க தயாராக இருந்தான். அப்பா! ஆர்யாவின் குரல் வீட்டில் எதிரொலித்தது. இரண்டு வயதான அவள் இப்போது பேச ஆரம்பித்திருந்தாள். அவளது குரலில் ஒரு இனிமை இருந்தது, கார்த்திக்கின் இதயத்தை உருகச் செய்யும் அளவுக்கு. ஆனால் மருத்துவர்களின் கணிப்பு இன்னும் அவர்களை பின்தொடர்ந்தது. ஆர்யாவின் கால்கள் இன்னும் செயலிழந்திருந்தன. சிறப்பு சக்கர நாற்காலியில் உட்கார்ந்து அவள் சுற்றித் திரிந்தாள். கார்த்திக் எத்தனை மருத்துவர்களிடம் சென்றாலும் எத்தனை நிபுணர்களை சந்தித்தாலும் பதில் ஒன்றுதான்: இது நிரந்தரம். அவளால் எப்போதும் நடக்க முடியாது. ஒரு மாலை பொழுதில் கார்த்திக் ஆர்யாவுடன் வீட்டின் தோட்டத்தில் உட்கார்ந்திருந்தான். அவள் தனது சிறிய கைகளால் பூக்களைத் தொட்டுக் கொண்டிருந்தாள். அப்பா, நான் எப்போ நடப்பேன்? அவள் மிகவும் அப்பாவித்தனமாக கேட்டாள். கார்த்திக்கின் கண்கள் நீரால் நிரம்பின. ஆர்யா குட்டி, அப்பா, நான் நடந்து உன் கூட ஓடிப் போகணும். நான் பள்ளிக்குச் செல்லும் போது மற்ற குழந்தைகளைப் போல நடக்கணும். அவளது கண்களில் ஒரு வித்தியாசமான ஒளி இருந்தது. அது நம்பிக்கையின் ஒளி. அன்றிரவு கார்த்திக் தனியாக அவனது அறையில் உட்கார்ந்து அழுதான். கடவுளே, நான் எல்லாம் கொடுக்கத் தயார். என் பணம், என் வெற்றி, என் எல்லாம். ஆனால் என் மகளுக்கு நடக்கும் சக்தியைக் கொடு. மறுநாள் காலை ஆர்யா அசாதாரணமாக அமைதியாக இருந்தாள். அவள் தனது சக்கர நாற்காலியில் மிகவும் ஆழ்ந்த சிந்தனையில் இருந்தாள். மதியம் அவள் திடீரென்று கத்தினாள். அப்பா, அப்பா, என் கால்ல ஏதோ தெரியுது. கார்த்திக் ஓடோடி வந்தான். என்ன ஆர்யா, என்ன ஆச்சு? அப்பா, என் கால் விரல்களை அவங்க அசையுதே. ஆர்யாவின் குரலில் உற்சாகம் பீரிட்டது. கார்த்திக் அவளது சிறிய கால்களை பார்த்தான். மெதுவாக, மிகவும் மெதுவாக அவளது கால் விரல்கள் அசைந்தன. இது மிகச் சிறிய அசைவுதான், ஆனால் அது ஒரு அதிசயம். டாக்டர் மீனாட்சி, கார்த்திக் அழைத்தான். ஒரு அதிசயம் நடந்திருக்கிறது. மருத்துவமனையில் டாக்டர் மீனாட்சி ஆர்யாவை பரிசோதித்தாள். அவளது முகத்தில் அதிர்ச்சி தெரிந்தது. இது இது மருத்துவ ரீதியாக சாத்தியமில்லை. ஆனால் அவளது நரம்பு இணைப்புகள் மீண்டும் உருவாகத் தொடங்கியிருக்கின்றன. கார்த்திக் ஆர்யாவை இறுக்கமாக அணைத்து கொண்டான். என் குட்டி, நீ ஒரு அதிசயம், ஒரு உண்மையான அதிசயம்.
உண்மை வெளிவரத் தொடங்கும் போது அவளது காலணிகளில் யார் இருப்பார்கள் என்று ஆச்சரியப்படாமல் இருக்க கடினம். உங்கள் எண்ணங்களை கீழே பகிரவும். ஆர்யாவின் மூன்றாவது பிறந்த நாளன்று அவள் தனது முதல் படிகளை எடுத்தாள். கார்த்திக்கின் ஆடம்பர வீட்டின் ஹாலில் சிறிய ஆர்யா தடுமாறி தள்ளாடி, ஆனால் தீர்மானத்துடன் ஒரு அடியை மற்றொரு அடியின் பின் வைத்தாள். கார்த்திக் அவளது முன் மண்டியிட்டு கைகளை விரித்து காத்திருந்தான். வா ஆர்யா, என் அருகில் வா, அவன் ஊக்கப்படுத்தினான். மெதுவாக மெதுவாக ஆர்யா அவனை நோக்கி நடந்தாள். ஐந்து அடிகள். அவளது சிறிய கால்கள் நடுங்கின. ஆனால் அவள் நிற்க விரும்பினாள். இறுதியாக அவள் கார்த்திக்கின் கைகளில் விழுந்தாள். அப்பா, நான் நடந்தேன் பாரு, அவள் மகிழ்ச்சியால் கூவினாள். கார்த்திக்கின் கண்களில் கண்ணீர் வழிந்தது. ஆம் குட்டி, நீ நடந்தே, நீ என் அதிசயம். ஆனால் அந்த மகிழ்வான கணத்தில் ஆர்யாவின் கழுத்தில் ஒரு சிறிய நெக்லஸ் கார்த்திக்கின் கவனத்தை ஈர்த்தது. அது ஒரு தங்க சங்கிலியில் ஒரு சிறிய லாக்கெட். அவன் அதை முன்பு பார்த்ததில்லை. ஆர்யா, இந்த நெக்லஸ் எங்கிருந்து வந்தது? அப்பா, இது எப்போதும் என் கூட இருந்தது. நர்ஸ் அக்கா சொன்னாங்க, எங்க அம்மா இதை என் கூட விட்டுட்டு போயிருக்காங்களாம். கார்த்திக்கின் இதயம் வேகமாக துடித்தது. அவன் அந்த லாக்கெட்டை கவனமாக திறந்தான். உள்ளே இரண்டு புகைப்படங்கள் இருந்தன. ஒன்று ஒரு அழகான இளம் பெண்ணின் புகைப்படம், மற்றொன்று கார்த்திக்கின் மூச்சு முட்டியது. அது அவனது சொந்த புகைப்படம். ஆனால் இது எப்படி சாத்தியம்? அவன் ஆர்யாவின் பிறப்பு பெற்றோர்களை எப்போதும் சந்தித்ததில்லையே. அந்த இரவு கார்த்திக் தனக்கு தெரிந்த ஒரு தனியார் துப்பறியும் நபரை அழைத்தான். ராஜு, எனக்கு ஒரு உதவி வேண்டும். ஆர்யாவின் பிறப்பு தாய் பற்றி எல்லாவற்றையும் தெரிந்து கொள்ள வேண்டும். ஒரு வாரம் கழித்து ராஜு கார்த்திக்கை சந்தித்தான். அவனது முகத்தில் ஒரு விசித்திரமான பார்வை இருந்தது. கார்த்திக், நீ உட்கார்ந்து கொள். நான் சொல்லப்போவது உன்னை அதிர்ச்சிக்குள்ளாக்கும். என்ன ராஜு? சொல். ஆர்யாவின் தாய் பெயர் கவிதா. அவள் ஆறு ஆண்டுகளுக்கு முன்பு ஒரு கார் விபத்தில் இறந்துவிட்டாள். ஆனால் அவள் இறப்பதற்கு முன்பு அவள் ஒரு நம்பிக்கையில் ஆர்யாவை பெற்றெடுத்தாள். அதெல்லாம் சரி, ஆனால் என் புகைப்படம் எப்படி அந்த லாக்கெட்டில் வந்தது? ராஜு ஆழ்ந்த மூச்சு விட்டான். கார்த்திக், கவிதா உன் பல்கலைக்கழக நண்பர். நீங்கள் ஐந்து ஆண்டுகள் காதலித்தீர்கள். ஆனால் நீ அமெரிக்கா சென்றபின் தொடர்பு துண்டிக்கப்பட்டது. கார்த்திக்கின் உலகம் சுழன்றது. கவிதா, அந்த அழகான கனிவான பெண். அவன் அவளை மறந்துவிட முயற்சித்தான். ஆனால் அவளது நினைவுகள் எப்போதும் அவனது இதயத்தில் இருந்தன. அவள் அவள் எனக்காக காத்திருந்தாளா? ஆம் கார்த்திக், அவள் உன் மடல்களுக்கு காத்திருந்தாள், உன் அழைப்புகளுக்கு காத்திருந்தாள். ஆனால் நீ ஒருபோதும் அனுப்பவில்லை. இறுதியாக அவள் வேறொருவரை மணந்து கொண்டாள். ஆனால் அந்த திருமணம் மகிழ்ச்சியாக இல்லை. அவனது கணவன் அவளை விட்டுச் சென்று விட்டான். ஆர்யா பிறந்தபின் கார்த்திக்கின் கண்களில் கண்ணீர் வழிந்தது.
கவிதா, என் கவிதா. கார்த்திக், இன்னும் ஒரு விஷயம் இருக்கிறது. கவிதா இறப்பதற்கு முன்பு அவள் ஒரு கடிதம் எழுதியிருந்தாள். அந்த கடிதத்தில் அவள் எப்படியாவது ஆர்யா உன்னிடம் சென்று சேர வேண்டும் என்று கடவுளிடம் வேண்டிக் கொண்டிருந்தாள். அவள் நம்பினாள், நீ மட்டுமே ஆர்யாவுக்கு உண்மையான அன்பு கொடுக்க முடியும். அந்த கணத்தில் கார்த்திக்கிற்கு எல்லாம் புரிந்தது. விதி, அன்பு மற்றும் ஒரு தாயின் வேண்டுதல் எப்படி ஒரு அதிசயத்தை நிகழ்த்தியது என்று அவன் ஆர்யாவின் அறைக்குச் சென்றான். அவள் தனது படுக்கையில் அமைதியாக தூங்கிக் கொண்டிருந்தாள். அவன் அவளது நெற்றியில் ஒரு முத்தம் கொடுத்தான. ஆர்யா, நீ உண்மையிலேயே என் மகள். உன் அம்மாவின் அன்பு என்னிடம் உன்னை கொண்டு வந்தது. இனி நாம் என்றென்றும் ஒன்றாக இருப்போம். மறுநாள் காலை ஆர்யா முழுமையாக நடக்க ஆரம்பித்தாள். அவள் வீட்டில் ஓடி ஆடி விளையாடினாள். கார்த்திக் அவளை பார்த்து மகிழ்ச்சியில் அழுதான். அப்பா, நான் ஏன் இவ்வளவு மகிழ்ச்சியா உணர்கிறேன்? ஆர்யா கேட்டாள். குட்டி, காரணம் உன் அம்மாவின் அன்பு உன்னுல இருக்கு. அதே மாதிரி என் அன்பும் உன்னுல இருக்கு. இரண்டும் சேர்ந்து ஒரு அதிசயம் நடந்திருக்கு. இந்த கதை உங்களுக்கு உணர்வு பூர்வமாக இருந்தால் உங்களுக்கு பிடித்த தருணத்தை கமெண்ட் பண்ணுங்க. நாங்கள் ஒவ்வொன்றையும் படிக்கிறோம். இந்த மாதிரியான உண்மையான உணர்வுள்ள கதைகளுக்கு சப்ஸ்கிரைப் பண்ண மறக்காதீர்கள். ஐந்து ஆண்டுகள் கழிந்திருந்தன. ஆர்யா இப்போது எட்டு வயது, பள்ளியில் சிறந்த மாணவி மற்றும் நடனத்தில் மிகவும் திறமையானவள். அவளது கால்கள் இப்போது வலுவாக இருந்தன. அவள் மற்ற குழந்தைகளை விட வேகமாக ஓடக்கூட முடிந்தது. ஆனால் கார்த்திக்கின் மனதில் எப்போதும் ஒரு சுமை இருந்தது. கவிதாவின் கல்லறையை அவன் இன்னும் பார்வையிடவில்லை. அப்பா, நாம் எப்போ அம்மாவை பார்க்கப் போவோம்? ஆர்யா ஒரு நாள் கேட்டாள். அவள் தனது பிறந்த தாயைப் பற்றி அறிந்திருந்தாள். ஆனால் அது அவளை வருத்தப்படுத்தவில்லை. பதிலாக அவள் அவளைப் பற்றி மிகவும் ஆர்வமாக இருந்தாள். குட்டி, நீ தயாரா? கார்த்திக் மெதுவாக கேட்டான். ஆம் அப்பா, நான் அம்மாவுக்கு நன்றி சொல்லணும். அவங்க என்னை உங்ககிட்ட அனுப்பியதுக்கு. சென்னையின் புறநகரில் உள்ள அமைதியான கல்லறையில் கவிதாவின் கல்லறை வெண்மையான பூக்களால் சூழப்பட்டிருந்தது. கார்த்திக்கும் ஆர்யாவும் அதன் முன் நின்றபோது காற்றில் ஒரு விசித்திரமான அமைதி இருந்தது. கவிதா, கார்த்திக் மெதுவாக பேசினான். நான் இங்கே இருக்கிறேன், நம் மகளுடன். நீ எவ்வளவு அழகான பெண்ணாக அவளை வளர்த்தாய் என்று நான் சொல்ல வந்திருக்கிறேன். அவள் உன்னைப் போலவே கண்ணியமானவள், உன்னை போலவே வலிமையானவள். ஆர்யா மெதுவாக கல்லறையின் அருகில் அமர்ந்தாள். அம்மா, நான் ஆர்யா, உங்க மகள். நான் நடக்க கத்துக்கிட்டேன், ஓட கத்துக்கிட்டேன், நடனம் ஆட கத்துக்கிட்டேன். அப்பா என்னை மிகவும் அன்பா பார்த்துக்கிறாரு. அவர் உங்களை பற்றி ரொம்ப அழகா சொல்கிறார். திடீரென்று ஒரு பழைய பெண்மணி அவர்களை நெருங்கினாள். அவளது முகத்தில் கண்ணீர் இருந்தது. நீங்கள் நீங்கள் கார்த்திக் தானே? அவள் நடுங்கும் குரலில் கேட்டாள். கார்த்திக் திரும்பி பார்த்தான். ஆம், ஆனால் நீங்கள் யார்? நான் கவிதாவின் அம்மா, லக்ஷ்மி, அவள் அழுது கொண்டே சொன்னாள்.
கவிதா உங்களைப் பற்றி எப்போதும் பேசிக் கொண்டிருந்தாள். அவள் இறப்பதற்கு முன்பு, அம்மா, கார்த்திக் எங்கேயாவது இருக்கிறான். அவன் ஒரு நாள் ஆர்யாவை கண்டுபிடிப்பான் என்று சொன்னாள். ஆர்யா மெதுவாக லக்ஷ்மியை நெருங்கினாள். நீங்கள் என் பாட்டியா? லக்ஷ்மி ஆர்யாவை பார்த்து அதிர்ச்சியடைந்தாள். ஐயோ, நீ நீ கவிதாவை ரொம்ப நிறைய ஒத்திருக்கே. ஆனா நீ நடக்கிறியே, மருத்துவர்கள் சொன்னாங்களே நீ நடக்க முடியாதுன்னு. பாட்டி, அப்பாவின் அன்பு என்னை குணப்படுத்திச்சு, ஆர்யா முகமலர்ச்சியுடன் சொன்னாள். லக்ஷ்மி கார்த்திக்கை பார்த்தாள். கார்த்திக், எனக்கு ஒன்னு சொல்லணும். கவிதா இறப்பதற்கு முன்பு அவள் தனக்கு தெரிந்த ஒரு அமானுஷ்ய சக்தியுடைய ஆள்கிட்ட போனாள். அவள் எல்லா பணத்தையும் கொடுத்து ஒரு வேண்டுதல் செய்தாள். என்ன வேண்டுதல் பாட்டி? ஆர்யா ஆர்வமாக கேட்டாள். அவள் தன் உயிரையே கொடுத்து உங்க இருவருக்கும் அன்பான ஒரு வாழ்க்கை கேட்டாள். அவள் சொன்னாள், என் மகள் கார்த்திக்கிடம் போக வேண்டும். அவன் அவளுக்கு அப்பாவாக இருக்க வேண்டும். அவள் குணமாக வேண்டும். கார்த்திக்கின் மூச்சு முட்டியது. அப்போ கவிதாதான்? ஆம், அவள் தன் உயிரையே உங்களுக்காக கொடுத்தாள். அவளுக்கு தெரியும் நீங்கள் மட்டுமே ஆர்யாவுக்கு உண்மையான அன்பு கொடுக்க முடியும்னு. அந்த கணத்தில ஆர்யா ஏதேதோ மணமணக்கும் பூக்களின் வாசனையை உணர்ந்தாள். அப்பா, இங்கே மொகரை பூ வாசனை வருதே. மொகரை கவிதாவின் பிடித்த பூ. கல்லறையைச் சுற்றி எங்கும் மொகரை பூக்கள் இல்லை. ஆனால் அந்த நறுமணம் தெளிவாக இருந்தது. அம்மா இங்கே இருக்காங்க, ஆர்யா மெதுவாக சொன்னாள். அவங்க நம்மை ஆசீர்வதிக்கிறாங்க. கார்த்திக் கல்லறையின் முன் மண்டியிட்டான். கவிதா, நான் உன்னை வாழ்க்கை முழுவதும் நேசிப்பேன். நம் மகளை நான் என் உயிரை விட மேலாக பார்த்துக் கொள்வேன். நீ எங்களுக்கு கொடுத்த இந்த அன்பு எங்களுக்கும் மற்றவர்களுக்கும் கொடுப்பேன். அன்று மாலை கார்த்திக் ஒரு முக்கியமான அறிவிப்பு செய்தான். அவன் கவிதா ஆர்யா மருத்துவ நிதி என்ற ஒரு அறக்கட்டளையை துவங்கினான். நடக்க முடியாத குழந்தைகளுக்கு இலவச சிகிச்சை மற்றும் தத்தெடுப்பு சேவைகளுக்காக. அப்பா, இது அம்மாவுக்கு பிடிக்குமா? ஆர்யா கேட்டாள். ரொம்ப பிடிக்கும் குட்டி. அவள் விரும்பியது தான் இது, அன்பு பகிர்ந்து கொள்வது. இரண்டு வருடங்கள் கழித்து அவர்களது அறக்கட்டளை மூலம் இருநூறுக்கும் மேற்பட்ட குழந்தைகள் சிகிச்சை பெற்று குணமடைந்தார்கள். ஐம்பது குழந்தைகள் அன்பான குடும்பங்களுக்கு தத்தெடுக்கப்பட்டார்கள். ஆர்யாவின் பத்தாவது பிறந்த நாளில் அவள் கார்த்திக்கிடம் சொன்னாள், அப்பா, நான் பெரியவளாக ஆனதும் அம்மாவைப் போல மற்ற குழந்தைகளுக்கு உதவணும். நான் டாக்டராக ஆகணும். கார்த்திக் அவளை இறுக்கமாக கட்டியணைத்தான். என் குட்டி, நீ ஏற்கனவே ஒரு குணப்படுத்துபவள். உன் சிரிப்பு, உன் அன்பு, உன் வாழ்க்கை இவையெல்லாம் மற்றவர்களுக்கு நம்பிக்கை கொடுக்கிறது. அந்த இரவு கார்த்திக் தனது டைரியில் எழுதினான். கவிதா, இன்று நம் மகள் பத்து வயதாகிறாள். அவள் உன்னைப் போலவே தயாளுர்வம் உள்ளவள், என்னைப் போலவே உறுதியானவள். அவள் நம் இருவரின் கனவுகளையும் நிறைவேற்றுவாள். அன்பு என்பது ஒருபோதும் இறப்பதில்லை என்று அவள் உலகிற்கு காட்டுவாள். அடுத்த காலை ஆர்யா அவனை கட்டியணைத்து சொன்னாள், அப்பா, நம்ம அம்மா இன்னும் நம்ம கூட இருக்காங்க. நம்ம அன்பு, நம்ம நல்ல வேலைகள், நம்ம சிரிப்பு, இதெல்லாம் அவங்களோட வாழ்க்கை. கார்த்திக் சொன்னான், ஆமா குட்டி, நாம எங்க போனாலும் எதை செஞ்சாலும் அவள் நம்மோட இருப்பாள். ஏனென்றால் உண்மையான அன்பு ஒருபோதும் இறப்பதில்லை. சில கதைகள் நம்மை மாற்றி விடுகின்றன அல்லவா? இந்த பரிபூரண வட்டத்தில் எந்த பகுதி உங்களை மிகவும் தொட்டது? கருத்துக்களில் பகிரவும். ஆர்யா இப்போது இருபத்தி மூன்று வயது. சென்னையின் முன்னணி குழந்தைகள் மருத்துவமனையில் நரம்பியல் சிகிச்சை நிபுணராக பணிபுரிந்து கொண்டிருந்தாள். அவளது அறையின் சுவரில் அவளது அம்மா கவிதாவின் புகைப்படம் தொங்கிக் கொண்டிருந்தது. ஒவ்வொரு குழந்தையையும் சிகிச்சை செய்யும் முன்பு அவள் அந்த புகைப்படத்தை பார்த்து, அம்மா, எனக்கு வழிகாட்டு என்று மனதிற்குள் சொல்வாள். அன்று மாலை கார்த்திக் வெளியூரில் ஒரு வணிக பயணத்தில் இருந்தபோது ஆர்யாவின் வீட்டு மெயில் பாக்ஸில் ஒரு விசித்திரமான கடிதம் இருந்தது. அதில் எழுத்துக்கள் பழைய பாணியில் இருந்தன மற்றும் கடிதத்தில் வாசனை திரவியம் தெளிக்கப்பட்டிருந்தது. மொகட்டை பூவின் வாசனை. அன்புள்ள ஆர்யா, கடிதம் தொடங்கியது. நீ இதை படிக்கும் நேரத்தில் நான் இந்த உலகில் இல்லாமல் இருப்பேன். ஆனால் உன்னிடம் சொல்ல வேண்டிய சில உண்மைகள் இருக்கின்றன. நான் உன் அம்மா கவிதாவின் சகோதரி ராதிகா. உன் பெற்றோர் இருவரும் அறியாத ஒரு ரகசியம் உன்னிடம் இருக்கிறது. ஆர்யாவின் கைகள் நடுங்கின. அவளுக்கு எப்போதும் ஒரு சித்தி இருப்பதாக அறியவில்லை. கடிதம் தொடர்ந்தது. உன் பிறப்பு ஒரு அதிசயம் மட்டுமல்ல ஆர்யா, அது ஒரு பழைய வாக்குறுதியின் நிறைவேற்றம். உன் அம்மா கவிதாவும் உன் அப்பா கார்த்திக்கும் பல்கலைக்கழகத்தில் படிக்கும்போது அவர்கள் ஒரு விசேஷ இடத்துல ஒரு வாக்குறுதி கொடுத்தார்கள். ராமேஸ்வரம் கோவிலில் அவர்கள் சேர்ந்து நின்று, எங்களுக்கு எப்போதாவது ஒரு குழந்தை பிறந்தால் அந்த குழந்தை இந்த உலகத்தை குணப்படுத்தும் சக்தியுடன் பிறக்க வேண்டும் என்று வேண்டினார்கள். ஆர்யா அதிர்ச்சியுடன் படிக்கத் தொடர்ந்தாள். ஆர்யா, உன்னிடம் ஒரு விசேஷ சக்தி இருக்கிறது. நீ தொடும் ஒவ்வொரு நோயாளியும் வேகமாக குணமாகிறார்கள் என்பதை நீ கவனித்திருக்கிறாயா? இது வெறும் மருத்துவ திறமை மட்டுமல்ல, உன் கைகளில் குணப்படுத்தும் சக்தி இருக்கிறது. உன் பெற்றோரின் அன்பு மற்றும் வேண்டுதலின் விளைவு. ஆர்யா கடிதத்தை கீழே வைத்தாள். அவளுக்கு நினைவு வந்தது. கடந்த மூன்று வருடங்களில் அவள் சிகிச்சை அளித்த ஒவ்வொரு குழந்தையும் மற்ற மருத்துவர்கள் எதிர்பார்த்ததை விட வேகமாக குணமடைந்தார்கள். அவளது சக மருத்துவர்கள் அதை டாக்டர் ஆர்யாவின் மேஜிக் டச் என்று விளையாட்டாக சொல்வார்கள். அன்று இரவு அவள் கார்த்திக்கை அழைத்தாள். அப்பா, நீங்கள் அம்மாவுடன் ராமேஸ்வரம் கோவிலுக்கு போனதுண்டா? கார்த்திக் ஒரு கணம் மௌனமாக இருந்தான். ஆர்யா, அது எனக்கு எப்படி தெரியும்? நாங்கள் அங்கே ஒரு வாக்குறுதி கொடுத்திருந்தோம். ஆனால் நீ எப்படி தன் மெதோ? அப்பா, நான் ராமேஸ்வரம் போகணும் நாளையே. மறுநாள் காலை ஆர்யா ராமேஸ்வரம் கோவிலுக்குச் சென்றாள். கோவிலின் முக்கிய கர்ப்ப கிருகத்தில் அவள் தனது பெற்றோர் நின்ற அந்த இடத்தை கண்டுபிடித்தாள். அங்கே ஒரு சிறிய கல்வெட்டு இருந்தது. கார்த்திக் கவிதா டூ தௌசண்ட் ஒன், நம் அன்பின் குழந்தை உலகை குணப்படுத்த வேண்டும். ஆர்யா அந்த இடத்தில் மண்டியிட்டு அழுதாள். அம்மா, அப்பா, நீங்கள் எனக்கு கொடுத்த இந்த சக்தியை நான் நன்றாக பயன்படுத்துகிறேன். அந்த இரவு கோவில் விடுதியில் தங்கியிருந்த போது அவளுக்கு ஒரு கனவு வந்தது.
கவிதா அவளுக்கு முன்பு நின்று கொண்டிருந்தாள். மிகவும் அழகாக ஒரு வெள்ளை சாடியில். என் மகளே, கவிதா சொன்னாள், உன் பணி இன்னும் முடியவில்லை. நீ இப்போது தனிப்பட்ட குழந்தைகளை மட்டும் குணப்படுத்துகிறாய். ஆனால் உலகில் லட்சக்கணக்கான குழந்தைகள் உன் உதவிக்காக காத்திருக்கிறார்கள். அம்மா, நான் என்ன செய்யணும்? ஒரு புதிய மருத்துவ முறையை கண்டுபிடிக்க வேண்டும். உன் சக்தியை அறிவியலுடன் இணைத்து ஒரு புதிய சிகிச்சை முறையை உருவாக்க வேண்டும். அதனால் நீ உலகின் எந்த மூலையில் இல்லாவிட்டாலும் உன் சக்தி மூலம் குழந்தைகள் குணமடைய வேண்டும். கனவிலிருந்து எழுந்தபோது ஆர்யாவுக்கு ஒரு தெளிவான திட்டம் இருந்தது. அவள் உடனே கார்த்திக்கை அழைத்தாள். அப்பா, நான் அமெரிக்கா போகணும். ஸ்டான்ஃபோர்ட் பல்கலைக்கழகத்தில் ஒரு புதிய ஆராய்ச்சி திட்டத்தில் இணைய வேண்டும். நரம்பியல் மறுவாழ்வுக்கான ஒரு புதிய தொழில்நுட்பத்தை உருவாக்கப் போகிறேன். ஆர்யா, இது மிகவும் பெரிய முடிவு. நீ உறுதியா? அப்பா, என் வாழ்க்கையின் நோக்கம் இதுதான். அம்மா கனவில் வந்து சொன்னாங்க. ஒரு வருடம் கழித்து ஆர்யா அமெரிக்காவில் ஒரு புரட்சிகர ஆராய்ச்சியில் ஈடுபட்டிருந்தாள். அவள் நரம்பு மறுஜெனரேஷன் தெரபி என்ற ஒரு புதிய சிகிச்சை முறையை உருவாக்கிக் கொண்டிருந்தாள். இது ஸ்பைனா பிஃபிடா மற்றும் பிற நரம்பு கோளாறுகளுக்கு ஒரு முற்றிலும் புதிய சிகிச்சை. அவளது ஆராய்ச்சியில் ஒரு விசேஷ விஷயம் இருந்தது. நோயாளிகளின் உணர்ச்சி நிலை மற்றும் அன்பு சூழல் சிகிச்சையின் வெற்றியை பெரிதும் பாதிக்கிறது என்பது. அன்புதான் சிறந்த மருந்து என்ற அவளது கோட்பாடு மருத்துவ உலகில் பரபரப்பை ஏற்படுத்தியது. இரண்டு வருடங்கள் கடின உழைப்புக்குப் பின் ஆர்யாவின் சிகிச்சை முறை அதிகாரப்பூர்வமாக அங்கீகரிக்கப்பட்டது. அவள் நோபல் பரிசுக்கு பரிந்துரைக்கப்பட்டாள். மருத்துவத் துறையில் இதுவரை இல்லாத இளமையான பெண் என்ற வகையில். பரிசு விழாவின் போது ஆர்யா தனது உரையில் சொன்னாள், இந்த வெற்றி எனது தனிப்பட்ட சாதனை அல்ல. இது என் அம்மா கவிதாவின் அன்பு, என் அப்பா கார்த்திக்கின் பாசம் மற்றும் எண்ணற்ற குழந்தைகளின் நம்பிக்கையின் விளைவு. அன்பில் தொடங்கிய ஒரு கதை அன்பால் நிறைவேறுகிறது. அன்றிரவு வீடியோ கால் மூலம் கார்த்திக்குடன் பேசிக் கொண்டிருந்த போது ஆர்யா சொன்னாள், அப்பா, நம்ம அம்மாவின் வேண்டுதல் நிறைவேறிவிட்டது. இனி உலகில் எங்கு பிறந்தாலும் ஸ்பைனா பிஃபிடாவுடன் பிறந்த குழந்தைகள் குணமடைய முடியும். கார்த்திக் கண்களில் கண்ணீருடன் சொன்னான், ஆர்யா, நீ உலகின் அம்மா ஆகிவிட்டாய், உன் அம்மாவைப் போலவே. அடுத்த வருடம் ஆர்யாவின் சிகிச்சை முறை உலகம் முழுவதும் நூற்று ஐம்பது நாடுகளில் பயன்படுத்தப்பட்டது. ஐம்பதாயிரக்கும் மேற்பட்ட குழந்தைகள் குணமடைந்தார்கள். ஒவ்வொரு குணமடைந்த குழந்தையின் புகைப்படத்தையும் அவள் தனது அலுவலகத்தில் வைத்திருந்தாள். மிகவும் உணர்ச்சிகரமான கணம். ஒரு தாயின் அன்பு எப்படி பல தலைமுறைகளை தாண்டி உலகையே மாற்றும். இந்த பகுத்தில் உங்களுக்கு என்ன தோன்றுகிறது? கருத்துக்களில் சொல்லுங்கள். இறுதி செய்தி, நம்மை இணைப்பது எப்போதும் கண்ணுக்கு தெரியாது. சில நேரங்களில அது ஒரு நினைவு, ஒரு உணர்வு அல்லது ஒரு நெக்லஸ். ஆனால் உண்மை வெளிப்படும் போது.